அன்புள்ளங்கள் அனைவருக்கும் Nimmis Aanandha lahariயின் ஆனந்த வணக்கங்கள். கிளிகள் ஸ்பெஷல் வினாடி வினாவை தான் இந்த பகுதியில் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். வினாடி வினா மட்டும் இல்லைங்க, இந்த வினாடி வினாவோட எண்டில் பார்த்தீங்கன்னா திரைப்பட பாடல்கள் ஒரு எட்டு பாடல்கள் தொடர்ந்து அதனுடைய நடுவரிகள் பாடப்பட்டிருக்கும். நீங்கள் முதல் வரியை கண்டுபிடிக்கணும், அதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதையும் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். எந்த கேள்விகள் கேட்டாலும் கிளிகள் அப்படிங்கிற கான்செப்டை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் விடைகளை யோசிக்கணும். முதல் கேள்வியாக, வியாச பகவான் மகாபாரதம் எழுதினார் இல்லையா, வியாசருடைய கிளி முகம் கொண்ட மகன் பெயர் என்ன? விடை சுகமுனிவர். சமஸ்கிருதத்தில் சுகம் அப்படின்னா கிளி அப்படின்னு அர்த்தம். இந்த சு அடுத்த கேள்வி, சுகபிரம்ம ரிஷி பரீட்சித்து மகாராஜாவிற்கு இறக்கும் தருவாயில் உபதேசித்த அந்த நூல் எது? பரீட்சித்து யாருன்னா நம்ம அர்ஜுனனுடைய பேரன். அவருக்கு இறக்க போகிறோம் ஏழு நாள்லன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போது சுகமுனிவர் தொடர்ந்து ஏழு நாட்கள் இதை உபதேசித்தார். எந்த நூலை உபதேசித்தார்? விடை ஸ்ரீமத் பாகவதம். அடுத்து மூன்றாவது கேள்வி, ஒரு ஊர் கோவிலுடைய கோபுரத்து பேரு கிளி கோபுரம். அந்த கோவில் கோபுரத்து மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிளி உருவம் ஒன்று பதிக்கப்பட்டிருக்கும். அந்த ஊர் எந்த ஊர்? கிளி கோபுரம் இருக்கிற ஊர் எந்த ஊர்? விடை திருவண்ணாமலை. அங்கே தான் கிளி கோபுரம் இருக்குது. அடுத்த கேள்வியாக, கிளியை கையில் வச்சிருக்கிற இரண்டு அம்பிகைகள் பெயரை சொல்லணும். விடை நம்ம மதுரை மீனாட்சி அம்மை, அப்புறம் கன்னிகா பரமேஸ்வரி ஆகிய வாசவி அம்மன். இரண்டு அம்பிகைகளும் கையில் கிளியை வச்சிருப்பாங்க. அடுத்த கேள்வியாக, கிளிகள் பூஜித்த சிவபெருமான் கோவில் எங்கு உள்ளது? நிறைய கிளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சிவபெருமானை பூஜித்ததாம். அந்த ஸ்தலம் எங்கு உள்ளது? என்ன பெயர்? விடை சுகவனேஸ்வரர் கோவில். அந்த கோவில் சேலத்தில் இருக்கு. சுகம் அப்படின்னா கிளி அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ அடுத்த கேள்வி, நம்ம பழனி முருகப்பெருமானுடைய தண்டாயுதத்தில் ஒரு கிளி இருக்கும். அந்த கிளி யார்?
விடை அருணகிரிநாதர். அருணகிரிநாதருக்கும் அந்த சமகாலத்தில் திருவண்ணாமலையில் வாழ்ந்த சம்பந்தாண்டார், அவர் ஒரு காளி உபாசகர். அவருக்கும் அவர் வந்து அருணகிரிநாதர் மேலே ஒரு பொறாமை இருந்தது அவருக்கு. இவரை எப்படியாவது வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட சொன்னாராம். அரசருக்கு அப்போ வயிற்று வலி இருந்ததாம். உங்கள் வயிற்று வலி தீரணும் அப்படின்னா தேவலோகத்தில் இருக்கிற அந்த மலரை எடுத்துகிட்டு வரணும், அது நம்ம அருணகிரியாரால தான் முடியும் அப்படின்னு சொல்லி அவரை தூண்டி விடுறார் அரசனை. அருணகிரிநாதரும் கூடு விட்டு கூடு பாய்தல்ற மாதிரி கிளி உருவு கொண்டு தன்னுடைய உடலை வந்து ஒரு இடத்துல ஒளித்து வைத்து விட்டு கிளியாக மாறி போகிறார். அவர் கிளியாக மாறி போய் அந்த மலரை எடுக்க போகிறார் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த சம்பந்தாண்டான் என்ன பண்ணுறான், அந்த அருணகிரியாருடைய உடலை வந்து எடுத்து விடுகிறான், அபகரித்து கொள்கிறான், அழித்து விடுகிறான். அப்போ வந்ததும் மீண்டும் வந்து உடலுக்குள்ளே அந்த கிளியால் போக முடியல. உடனே முருகப்பெருமான் கிட்ட முறையிட, முருகப்பெருமான் கிளியாகவே நீ என் அருகில் அமர்ந்து கொள் அப்படின்னு சொன்னாராம். அந்த தண்டாயுதத்திலே அமர்ந்து கொண்டு தான் அந்த கந்தர் அனுபூதி அப்படிங்கிற ஒரு ஐம்பது ஸ்லோகங்கள் இருக்கும். அந்த ஐம்பது அனுபூதியையும் கிளியாகவே சொன்னார் அப்படிங்கிறது புராணம். அடுத்த கேள்வியாக, கிளியை வாகனமாக கொண்ட ஒரு தேவன் யார்? விடை காமதேவன். நம்ம மன்மதன் சொல்றோம் இல்லையா, அவருடைய வாகனம் கிளி. அடுத்த கேள்வியாக, ஆதிசங்கரர் அவருடைய பயணத்தின் போது யாருடைய வீட்டு வாசல்ல கிளிகள்லாம் வேதத்தை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்துச்சாம்? அந்த வீடு யார், யாருடைய வீட்டுக்கு முன்னாடி இந்த கிளிகள் வேதம் பேசி கொண்டன? நம்ம ஆதிசங்கரர் அத்வைத்தத்தை ஃபாலோ பண்றவர். இந்த கிளிகள் வேதம் பேசிக்குது இல்லையா, அவர் மீமாம்சத்தை ஃபாலோ பண்றவர். இவங்க அவர் கூட போய் தர்க்கம் செய்வதற்காக ஆதிசங்கரர் போறார். அவர் யார்? விடை மண்டனர் உபயபாரதி. மண்டனர் அப்படிங்கிறது பிரம்மதேவருடைய அவதாரம் தான் அவர். உபயபாரதி சரஸ்வதி தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேர் கூடயும் நம்ம ஆதிசங்கரர் தர்க்கம் செய்து அவங்கள தோற்கடித்து அந்த மண்டனர் நம்ம ஆதிசங்கரருடைய சிஷ்யனா ஆயிடுவார். கண்ணனை மணப்பதற்காக கிளியை தூதுவிட்ட மங்கை யார்? விடை ஆண்டாள். அடுத்த கேள்வி, பாரதியாருடைய கிளிப்பாடல் அதனுடைய முதல் வரி என்ன?
விடை சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, இந்த பாடல் தான். அடுத்து உங்களுக்கு ரெண்டு மூணு ஸ்லைட்ஸ் பிக்சர்ஸில் வரும். அந்த பழமொழி, கிளிகள் தொடர்பான பழமொழி படம் ஒன்று உங்களுக்கு தரப்படும். அந்த பழமொழி என்ன அப்படிங்கிறத சொல்லணும். அடுத்து இது என்ன படம் என்று சொல்லணும். விடை இலவு காத்த கிளி. இதை தொடர்ந்து கிளிகள் திரைப்பட பாடல்களுடைய சரணம் நடுவரிகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கும். தொடர்ந்து எட்டு திரைப்பட பாடல்களுடைய நடுவரிகள் இருக்கும். நீங்கள் பாடலுடைய ஆரம்ப வரியை கண்டுபிடிக்கணும். எத்தனை பாடல்களுடைய வரிகளை சரியாக கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு மறக்காமல் என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதனுடைய விடைகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும்.
தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று, மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்றும் உண்டு. வண்ணச்சோலை வானம் பூமியாவும் இன்பம் இங்கு, இந்த கோலம் காணும் நானும் நீயும் நானும் பங்கு. கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, நானே தரும் நாளும் வரும் ஏன் இந்த அவசரமோ. அக்கக்கோ அடி கிண்ணி கோழி, அப்பப்போ என்ன பின்னி கோடி, இப்பப்போ முத்தம் எண்ணி கோடி எண்ணி கோடி. தளிரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா? தளரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா? இருமனம் இணையுது இரு கிளி தழுவுது ஓமைனா ஓமைனா. நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினாள், வலையோசையே காதிலே சிந்து பாடுதே. பளிங்கு சிலையே பவழ கொடியே, குலுங்கி வரும் இடையில் புரளும் சடையில் மயக்கும் மலர் கொடி. கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா இல்லை, கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா? வில்லேந்தும் காவலந்தானா, வேல்விழியால் காதலந்தானா? சொல்லாமல் சொல்லும் மொழியில் கோட்டை கொட்டும் நாவலந்தானா? அள்ளித்தந்த அன்னை சொல்லித்தந்த தந்தை, உள்ளம் கொண்ட பிள்ளை நான் அல்லவோ?
கட்டி தங்கம் என்று கன்னம் தொட்டு கொண்டு ஆசை முத்தம் தந்தேன் ஆரிரரோ. அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம். ஒரு கர்ப்பிணிய காதலிச்சே, கன்னி பொண்ண கைப்பிடிச்சே, அவ கண்ண சச்சா நான் விழுந்தேன், கையணைச்சா நான் எழுந்தேன். நீ வந்து சேர்ந்ததும் மாறிடுச்சு, அட இப்போதான் என் மனம் தேறிடுச்சு.
என்ன மக்களே, கிளிகள் ஸ்பெஷல் வினாடி வினா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போலவே மற்றொரு பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் nimmis aanandha lahari. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.